அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதை பேர் வந்து பார்த்து போ சத்யா. சத்யா வந்து ஒரு இடத்துல இருக்கவே மாட்டான். ஓடுவான், குதிப்பான், சுத்துவான், உருளுவான், கீழே கூட சில நேரத்துல விழுந்துருவான். அவங்க அப்பா சொல்லுவாங்க, ஒரு நிமிஷம் மாதிரி ஒரு இடத்துல சும்மானு உக்காடுறான்னு சொல்லுவாங்க. அவங்க அக்கா சொல்றாங்க, நீ விழுந்தா என்கிட்ட வந்து அழுவக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தாத்தாவும் சொல்றாங்க, ஏ ஏதாவது பொருள் உடஞ்சிச்சுன்னா எனக்கு தெரியாது அப்படின்னுவாங்க. அவங்க டீச்சரும் சொல்றாங்க, நீ வகுப்பறையில ரொம்ப தொந்தரவு செய்யறடா அப்படின்னு அவங்க டீச்சர் சொல்றாங்க. அவன் கையும் காலும் எப்போதும் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு வந்து அவனுக்கு ரொம்ப பிடிச்ச நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அவங்க அம்மா அவங்க அம்மா வேலை செய்யற பண்ணைக்கு அவன் போவான். அங்க போகிறதுக்கு அவங்க அந்த பண்ணைக்கு போக ரொம்ப தூரம் தூரம். அது ரகசிய வழிகள் இருக்கு, வயல்கள், அடர்ந்த காடு, ஓடைகள்லாம் இருக்கு. சத்யா முயலை போல துள்ளி குதிச்சு போவான். மானை போல விரைந்து பா விரைந்து ஓடுவான். அவங்க அம்மா சொல்றாங்க, சேறு ரொம்ப தண்ணியா இருக்கு, பார்த்து போன்னு சொல்லுவாங்க அவங்க அம்மா. அவன் பூரானை போல ஊர்ந்து போவான், பாம்பை போல நெளிஞ்சு போவான். பார்த்து போ, முள்ளு குத்திட போகுதுன்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அவன் சிலந்தி போல ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருப்பான். குரங்க போல தாவி தாவி போவான். மர மரக்கிளை மரக்கிளைய பிடிச்சி மெதுவா போ, கீழே விழுந்துட போறேன்னு அவங்க அம்மா சொல்றாங்க. வாத்தை போல நீந்தி போவான். அவன் கையை வச்சு துடுப்பாட்டி ஆட்டி நீந்தி போவான். தவளை போல கீழே போவான். ஆழமான இடத்துக்கு போயிடாத, பார்த்து போ அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க அம்மா. பல்லி போல ஏறி போவான், ஆடை போல குதித்து போவான். அவங்க அம்மா சொல்றாங்க, விழுந்துடாத, பொறுமையா போன்னு அவங்க அம்மா சொல்றாங்க. சத்யா கைகளால பறக்க முயற்சி பண்ணுவான். அவனால பறக்க முடியாது, ஆனாலும் பறக்கிற மாரி அவன் கற்பனை பண்ணுவான். அவன் கையை வச்சு கற்பனை பண்ணுவான். மத்தியான நேரம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகலாம் வா சத்யான்னு அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. அவன் வர்ற வழியெல்லாம் விளாண்டுட்டே வந்தான்ல, அதனால வந்து அவனுக்கு ரொம்ப சோர்வா இருக்கிறதுனால அவங்க அம்மா முதுகு மேலே ஏறி வீட்டுக்கு போவான். அவன் வீட்டுக்கு போன உடனே அவன் அங்கே இருக்கிறவங்களாம் சேரா இருக்குன்னு அவனை பார்த்து சிரிக்கிறாங்க. அவங்க தாத்தா குளிப்பாட்டி விடுறாங்க. அவங்க அப்பா வந்து அவனுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு சாப்பிட தராங்க. அவங்க அக்கா வந்து அவனை கதை சொல்லி தூங்க வைக்கிறாங்க. தூக்கத்துல கூட கனவுல அவன் ஓடுறான், குதிக்கிறான், சுத்துறான், உருளுறான், ஏன் பறந்து கூட போறான். இதோட இந்த கதை முடிஞ்சிடுச்சு. இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.